ஜாதிக்காய் உடலுக்கு கொடுக்கும் எண்ணற்ற நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பண்டைய காலம் தொட்டு ஜாதிக்காயின் பயன்பாடு இந்தியாவில் இருந்து வந்துள்ளது. இது மன்னர்கள் காலத்தில் வயாக்ராவாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஜாதிக்காயை ஊறுகாய் போலவோ சூரணமாகவோ செய்து சாப்பிடலாம். ஜாதிக்காய் தோலை நீக்கி உபயோகப்படுத்தப்படுகின்றது. மேல் தோல் புளிப்பும் துவர்ப்பும் கொண்டது. சாதிக்காய், குலக்காய் என்கிற பெயர்களும் இதற்கு உண்டு. ஜாதிக்காய் உலர்ந்த பழங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். காய் சதைப்பற்றுள்ளது. மெல்லிய ஓட்டால் மூடப்பட்டிருக்கும் ஜாதிக்காய் பழங்கள் மிகவும் மணமுள்ளவை. மேலே பழுப்பு நிறமாகவும் உட்புறம் சதைப்பகுதி நிறைந்ததாகவும் இருக்கும். சிறு அளவில் ஜாதிக்காய் தினமும் உண்டு வர உடல் வெப்பத்தை அகற்றும். இரைப்பை, ஈரல் ஆகியவை பலமாகும். மனமகிழ்ச்சியை அளிக்கும். ஆண்மைத்தன்மையை பெருக்கும். நடுக்கம், பக்கவாதம் ஆகியவை தீரும். செரிமானத்திறன் மிகுந்து உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். அதிகமாக சாப்பிட்டால் மயக்கத்தை ஏற்படுத்தும். ஜாதிக்காயில் எளிதில் ஆவியாகும் எண்ணெய் 15% உள்ளது. ஜாதிக்காய் வெண்ணெயில் புட்டிடின் மற்றும் மிர்ஸ்டைன் ஆகிய எண்ணெய்கள் காணப்படுகின்றது. ஜாதி பத்திரியிலும் எளிதில் ஆவியாகும் எண்ணெய்கள் உள்ளன. இவை ஜாதிக்காயில் காணப்படும் அதே எண்ணெய் வகைகள் என்றாலும் இவற்றில் மிட்ரிசின் அதிக அடர்த்தியாக உள்ளது. ஜாதிக்காய் எண்ணெயை மேல் பூச்சாக தடவ புண்கள், காயங்கள் முதலியவற்றை கட்டுப்படுத்தும். மேலும் 2 சொட்டு அளவில் உள்ளுக்குள் கொடுக்க சீதப்பேதி, கழிச்சல் போன்றவையும் கட்டுப்படும். ஜாதிக்காயை சந்தனத்துடன் அரைத்து பருக்கள் மீதும் முகத்தில் உள்ள கரும் தழும்புகள் மீதும் பூசி வந்தால் அது நாளடைவில் மறையும், முகம் பொலிவடையும் என்று கூறுகிறது சித்த மருத்துவம். ஜாதிக்காயினை அரைத்து தயாரித்த பசை தேமல், படை போன்ற தோல் வியாதிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஜாதிக்காய், ஜீரகம், சுக்கு போன்றவற்றை பொடி செய்து உணவுக்கு முன் சிறிது எடுத்து கொண்டு வந்தால் அம்மை கொப்புளங்கள் தணியும் என்று சித்த மருத்துவம் கூறுகிறது. ஜாதிக்காய் அதிகம் சாப்பிட்டால் மலச்சிக்கல் உண்டாகும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஜாதிக்காய் மன அழுத்தத்தை போக்கும், காமம் பெருக்கும், விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். ஜாதிக்காயை லேசான சூட்டில் நெய்யில் வறுத்து இடித்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளவும். 5 கிராம் சூரணத்தை காலை மாலை பசும்பாலில் காய்ச்சி குடிக்கவும். இது ஆண்மை குறைவை போக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், நீர்த்து போன விந்தினை கெட்டிப்படுத்தும், விந்தில் உயிரணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கும். ஜாதிக்காயின் விதை வாந்தியை தடுக்கக்கூடியது, ஜீரணத்தை தூண்டவல்லது, தசை வலியினை போக்குகிறது. விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் மூட்டு வலி, பக்கவாதம் ஆகியவற்றிற்கு பயன்படுகிறது. காலரா நோயின் பொழுது ஏற்படும் தசைப்பிடிப்பு வலியினை போக்க மேல் பூச்சாக உதவுகிறது. இதனுடைய வடிநீர் காலரா நோயாளிகளின் தண்ணீர் தாகத்தினை சரிப்படுத்தும். ஜாதிக்காய் தூளை சிறிது நீரில் போட்டு ஊற வைத்து குடித்து வந்தால் நாவறட்சி சரியாகும். ஜாதிக்காயின் விதைகளின் மேல் சூழ்ந்துள்ள சிவப்பு நிற திசு ஜாதிபத்திரி எனப்படுகிறது. ஜாதிக்காய் மற்றும் ஜாதிபத்திரி வயிற்றுப்போக்கு, உப்புசம், குடல் வலி ஆகியவற்றினை போக்க உதவுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு வயிறு உப்புசம் ஏற்படாமல் இருக்க ஜாதிக்காய் விதையை அரைத்து குடிக்க கொடுப்பார்கள். ஜாதிக்காய், சுக்கு மற்றும் ஓமம் மூன்றின் பொடி ஜீரணத்திற்கு சிறந்த மருந்தாகும். ஜாதிக்காய், சுக்கு, துளசி விதை, கடுக்காய் இவற்றை ஒரே அளவாக எடுத்து உரலில் போட்டு தூளாக இடித்து மாவு சல்லடையில் சலித்து எடுத்து பாட்டிலில் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். காலை மாலை 2 வேளையும் 1 டீஸ்பூன் அளவு தூளை எடுத்து காய்ச்சிய பசும்பாலில் கலக்கி 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் ஆண் மலட்டுத்தன்மை நீங்கும். ஜாதிக்காய், சித்திர மூலவேர், இலவங்கம், ஏலக்காய், அசல் கற்பூரம் இவைகளில் வகைக்கு 10 கிராம் எடுத்து உரலில் போட்டு தூள் செய்து மாவு சல்லடையில் சலித்து வைத்துக்கொண்டு தினசரி காலை மாலை 1 டீஸ்பூன் அளவு எடுத்து காய்ச்சிய பசும்பாலில் கலக்கி குடித்து வந்தால் வாத நோய் சம்பந்தமான கோளாறுகள் குணமாகும். இதே மருந்து பக்கவாதம், தலைவலி, வயிற்று வலியையும் குணப்படுத்தும். ஜாதிக்காய், ஜீரகம், சுக்கு ஆகியவற்றை நெல்லிக்காய் அளவு எடுத்து அம்மியில் வைத்து மை போல அரைத்து அதை 3 சம உருண்டைகளாக உருட்டி வைத்துக்கொண்டு காலை மாலை தினசரி ஒரு வேளைக்கு ஒரு உருண்டை வீதம் 1 டம்ளர் பச்சை பசும்பாலில் கலந்து குடித்து வந்தால் 3 நாட்கள் வயிற்றுப்போக்கு நிற்கும். எந்த கோளாறுனால் பல்வலி வந்தாலும் ஜாதிக்காயில் பட்டாணி அளவு எடுத்து நைத்து வலியுள்ள இடத்தில் வைத்து அழுத்தி பிடித்து கால் மணி நேரம் வைத்திருந்தால் பல்வலி நீங்கும். காலை, பகல், மாலை என ஒரு நாளைக்கு 3 வேளை வைத்தால் பல்வலி குணமாகும். ஜாதிக்காயை உடைத்து கோலி குண்டளவு ஜாதிக்காயை சுத்தமான அம்மியில் பால் விட்டு மை போல அரைத்து இரவு படுக்கும் முன் கண்களை சுற்றி கனமாக பற்று போட்டு படுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் கண்களை கழுவினால் கண் பார்வை தெளிவடைந்துவிடும். ஜாதிக்காயை சந்தனத்துடன் அரைத்து பருக்கள் மீதும் முகத்தில் உள்ள கரும் தழும்புகள் மீதும் பூசி வந்தால் நாளடைவில் மறையும் என சித்த மருத்துவம் கூறுகிறது. ஜாதிக்காய், சுக்கு ஒவ்வொன்றும் 20 கிராம், ஜீரகம் 50 கிராம் நன்கு தூளாக்கி வைத்துக்கொண்டு அரை கிராம் தூளுடன் கால் தேக்கரண்டி சர்க்கரை கலந்து உணவுக்கு முன்னர் சாப்பிட குடல் வாயு குணமாகும். 2 சொட்டு ஜாதிக்காய் எண்ணெயை வலியுள்ள இடத்தில் பூச பல்வலி குணமாகும். ஜாதிக்காய் 100 கிராம், சுக்கு 100 கிராம், ஜீரகம் 300 கிராம் இவற்றை நன்றாக தூள் செய்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உணவுக்கு முன்னர் 2 கிராம் அளவு சாப்பிட்டு வர அஜீரணம் குணமாகும்.